பழங்காட்டூருரை பவளே போற்றி. அலங்காட்டும் நடை அழகே போற்றி. தமிழும் இனிமை சார்ந்தோய் போற்றி. குமிதாமரை மலர் கொடியிடை போற்றி. அவரை குமரி ஆனாய் போற்றி. இமவான் பெற்ற இறையாய் போற்றி. மலையத்துவசன் மகளே போற்றி. கலையாய் கனிந்த தலைமகள் போற்றி. தக்கன் மகளாய் கனித்தாய் போற்றி. முக்கண் சுடரின் முதல்வி போற்றி. அலைமகள் அலைமணி நலமகள் போற்றி. கலைமகள் தலைமணி கருத்தே போற்றி. திருவார் கூடலில் திகழ்வாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. உயிர் ஓவிய குருவே போற்றி. செறியில் காட்சி சேகிலை போற்றி. செந்தமிழ் பாவின் தெளிவே போற்றி. எந்தம் மனத்தில் இருப்பாய் போற்றி. நீலி சூழி நெடுங்கனி போற்றி. மேலை வினைகளி விமலை போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. வெளிக்குள் வெளியாய் மிளிர்வாய் போற்றி. நீல மேனி வானிலை போற்றி. கோலக் கொண்டல் நிறத்தாய் போற்றி. மண்முதல் ஐம்பொருள் பலனே போற்றி. பெண் ஆண் அணியுரு பெற்றோய் போற்றி. ஆப்பனூர் மேவிய ஆத்தாள் போற்றி. மூப்பிறப்பற்ற முதல்வி போற்றி. என் குணத்தொருவன் இடத்தாய் போற்றி. பண்கனி மென்சொல் பாவாய் போற்றி. பச்சிலம் பெண்ணாய் பகர்வோய் போற்றி. எச்சமத்தும் இசையாய் இசைந்தாய் போற்றி. யாழிசை பண்ணாய் அமர்ந்தாய் போற்றி. ஏழிசை பயனாய் இருந்தாய் போற்றி. ஆயே போற்றி.